ஹாய் மக்களே, இப்போ உங்களுக்கு நான் என்ன காட்ட போகிறேன்னா, இதுதான் கடுகு செடி. கடுகு பாருங்கள், எவ்வளோ முத்து முத்தாக இருக்குது பாருங்க. நல்லா ட்ரையாக இருக்கிறது தான் வந்து இதெல்லாம் காஞ்சிருக்கு. இந்த காஞ்சதுக்குள்ளே முத்து போல் இருக்கும். இந்த கடுகுலாம் உதிர்ந்து ஓடிருச்சு. நல்லா காஞ்சதுலேருந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக வெடிச்சிரும். வெடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள் எப்படி கடுகு வருதுன்னு. இதுதான் சிசி, இதுதான் கடுகு. இது வந்துலாம் ஈஸி க்ரோத்து தான், நல்லாவே முளைக்கும் இந்த கடுகு செடி. அடுத்து இதுவும் வீட்டில் காய்ச்ச பச்சை மிளகா தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எப்படியும் இது நூறு இரநூறு இல்லை கால் கிலோ க பச்சை மிளகா தேரும் போல இருக்குது. நான் கூட ஃபஸ்ட் நூறு நினச்சேன், பார்த்தா கால் கிலோ பச்சை மிளகா தேரும். இதெல்லாம் எங்கே உள்ளதுன்னா, நம்ம வீடு வாங்கியிருக்கோம்ல, இதே மாதிரி ஃபார்ட்டி நம்பர். அவங்களும் இந்த ஏரியாவில் தான். அவங்க ஃபஸ்ட் நாள் பால் காய்ச்சாங்க, நாங்கள் செகண்ட் டே பால் காய்ச்சோம். அதுக்கு அடுத்த நாள் பால் காய்ச்சோம். நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா பேசுவோம். அவங்க வீட்டு கீயே நம்மக்கிட்ட தான் இருக்குது அந்தளவுக்கு. ஸோ அவங்க வந்து எனக்கு ஒரு அம்மா மாதிரி நல்லா கேரிங்காக இருப்பாங்க என் மேலே. ஸோ அவங்க வீட்டு சாவி நம்மகிட்ட தான் தந்தே வச்சுருக்காங்க. அந்தளவுக்கு நல்லா பாசமாக இருப்பாங்க என் மேலே, நல்லா பேசுவாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து பொங்கலுக்கு வந்தப்போ பொங்கல் செலிப்ரேஷன் டைமில் பச்சை மிளகா அவங்க வீட்டில் காய்ச்சி கிடக்குன்னு சொல்லி பறித்தாங்க. பறிச்சுட்டு போகும்போது நீ எப்போ வேணாலும் போய் பறிச்சிக்க, நிறைய பச்சை மிளகா இன்னும் கிடக்கு அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் போகவே இல்லை. இன்னைக்கு திடீர்னு பாப்பா கூட அங்கே சுற்றிட்டு திரியும் போது பாப்பா அந்த வீட்டுக்குள்ளே ஓடுனால அந்தளவு சரின்னு பார்த்தேன். ஆனால் வெளிக்கேட்டு அவங்க போட்டிருந்த நம்ம திறந்து போகலாம். ஸோ அதனால் உள்ளே போய் பச்சை மிளகா எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். போனது நிறைய பச்சை மிளகா பார்த்ததுமே ஆசையாக இருந்தது. அந்தால பறிச்சுட்டேன். பறிச்சுட்டு அவங்களுக்கு கால் பண்ணியும் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நான் இப்படி உங்கள் வீட்டில் வந்து பச்சை மிளகா பறிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி. அவங்க சரி பறிச்சிக்க, இதெல்லாம் எதுக்கு பர்மிஷன் கேட்டுட்ருக்க, உன்கிட்ட பறிச்சுட்டு வரதானே சொன்னேன், நீ எதுக்கு கேட்டுட்ருக்க அப்படின்னாங்க. இருந்தாலும் கேட்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சு. கேட்டுட்டு கடுகு செடியும் கடந்தது. அதில் கடுகு செடி பற்றியும் கேட்டேன். கடுகு இப்படி காஞ்சி கிடக்குது, அப்புறம் இன்னொன்று நல்லா முத்துற ஸ்டேஜில் இருக்குது, வெடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பறித்து யூஸ் பண்ணிக்க அப்படின்னாங்க. அதனால் போயிட்டு அங்கே போயிட்டு பறிச்சுட்டு வந்தேன். அது இதுதான் மக்களே இது கடுகு. இப்போ இதை நம்ம எப்படி பண்ண போகிறோன்னா, ஒரு கவருக்குள்ளே போட்டு அவங்க இதை வந்து ஒரு கவர் நிறைய பாதி வெடிச்சிருச்சு, வெடித்து அங்கேயே செதறிடுச்சு. ஸோ அதனால தான் கேட்டேன். இந்த இதுலலாம் நிறைய வெடிச்சு அதுவே ஆல்ரெடி செதறிடுச்சு. ரொம்ப ட்ரை ஆயிருச்சுன்னா கொட்டிரும், ஆட்டோமேட்டிக்காகவே இந்த மாதிரி கொட்டிரும். நம்ம இப்படி க்ரீனாக இருக்கும்போதே பறிச்சிடணும். இப்படி பறிச்சுன்னா நம்ம அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் ஒரு இது என்னது இது இருக்கும்ல, உரம் முறம் முறம் அந்த முறம் மீன்ஸ் இந்த இது சொலவு, அந்த சொலவில் போட்டு ப அப்படி காய வச்சுட்டு இல்லை பேப்பர்லேயோ காய வச்சுட்டு நம்ம இது பண்ணணும்னா இப்படி வெடித்து விழுந்துடும். வெயிலில் நல்லா காய வச்சிட்டோன்னா கையை வச்சு அப்புறம் அப்படியே பரப்பி விட்டு எடுத்துடலாம். ஸோ அதனால் இப்போ நானும் இந்த மாதிரி தான் இதை பண்ண போகிறேன். இந்த இது வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இந்த க்ரீனாக இருக்கிறது மட்டும் என்ன கொஞ்சம் காஞ்சாகணும். இன்னும் காயிலன்னா இது வந்து எடுக்க பச்சையாகவே இருக்கும் இந்த கடுகு. அதனால் இதை கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணணும். அதை வெயிலில் காய வச்சுட்டு இந்த கடுகு எடுக்கலாம். மீதி கடுகெல்லாம் அதுவாகவே பாருங்கள், நான் கொண்டு வந்து வைக்கிறதுக்குள்ளே உதிர்ந்துட்டு. அப்போ இன்னும் அவங்க வீட்டில் ட்ரை ஆகி விழுந்ததெல்லாம் எவ்வளோ கடுகு விழுந்திருக்கும். இதுதான் மக்களே இன்னைக்கு அவங்க வீட்டில் போய் பறிச்சுட்டு வந்த கடுகு அண்டு மிளகா இந்த ரெண்டுமே அவங்களும் நம்ம வீடியோலாம் பார்ப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன், நம்ம வீட்டிலேயே இவ்வளோ செடி காய்ச்சிருக்கா அப்படி சொல்லிட்டு. ஸோ மக்களே, இதுதான் மக்களே வீட்டில் செ காய்ச்ச பச்சை மிளகாயும் கடுகும். Thanks for வாட்சிங்.